உத்திரட்டாதி நட்சத்திரம், சனி பகவான் நட்சத்திரம். ஜென்ம சனியில் இருக்கீங்க. ஜென்ம சனி இன்னும் தொடங்கலை, விரய சனியில் தான் இருக்கீங்க. அதே சமயத்தில் குரு பகவான் 4ல், 5ஆம் இடத்துலையும் 4ஆம் இடத்துலையும் மாறி மாறி புதன் பகவான், 6ஆம் இடத்துல செவ்வாய் கேது. திடீர் கடன், திடீர் வருமான முடக்கம், பொருளாதார இடைஞ்சல், உழைப்புக்கான ஊதியம் கிடைக்கல, பல்வேறு கஷ்டம் என்று புலம்பாமல் நான் கஷ்டப்படுறேன், தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறக்கூடாது. கடுமையான உழைப்பு, தன்னம்பிக்கை, நான் ஜெயிப்பேன், இன்னைக்கு நான் உழைச்சதுக்கு வருமானம் வரல, நாளைக்கு வரும் அப்படின்னு நம்புங்க, வரும், பயப்படாதீங்க. சனி பகவான் நீங்கள் கடுமையாக உழைச்சி உண்மையாக இருந்தீங்கன்னா மிகப்பெரிய லாபத்தை அள்ளி கொடுக்கக்கூடியவர். அடுத்தவர்களுக்கு கொடுத்த பணம் வரணும்னா மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெயில் தாமரை தண்டு திரி போடுங்க. இப்படியாக காலபைரவரை வழிபடும் போது அனைத்து லாபமும் கிடைத்து இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையும்.